உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்ன சிவகாமி, போனது வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுல, கிளம்பி வர வேண்டியதானே, சாமி கும்பிட்டாச்சுல, அப்புறம் என்ன வேலை இங்கே அப்படின்னு இங்கே ராஜலட்சுமியா ராஜேஸ்வரி பாட்டி சொல்ல, வந்துட்டேன் அத்தை, வர்றோம் வர்றோம், சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, ஆனால் இங்கே பெரிய பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ஐயோ தெரியாமல் இவகிட்ட சொல்லிட்டோமா அப்படிங்கல, என்ன என்ன சிவகாமி அப்படிங்கிறாங்க. அங்கே நடந்ததெல்லாம் சொல்ல, ஐயோ இவ்வளோ நடந்திருக்கா, சீக்கிரம் வாங்க நம்ம ஜோசியரை பார்க்கணும். ஐயோ ஜோசியரை பார்த்தே இங்கே வந்திருக்கோம், அப்புறம் என்ன மறுபடியும், இல்லை இல்லை நீங்கள் வாங்க எல்லாரும் கிளம்பி வாங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி போய் போவோம் இளமதி பரமா நாங்கள் போயிட்டு வரோம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா உடனே போகிறீங்க, 2 நாள் இருக்க மாட்டீங்களா? அதெல்லாம் வேணாம்மா, எங்கள் கிளவி கூப்பிடுறா, ஏதாவது பண்ணுவா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, டே அன்பு கிளம்புங்க. என்னம்மா நீங்களே ஒரு மாமியார் ஆயிட்டீங்க, இன்னும் மாமியாருக்கு பயப்படுறீங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அறக்க பறக்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்ல ரொம்ப பண்ணுதுங்க. எல்லாம் பண்ணது இவ ஆளு வெண்ணிலா தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா தேவையா இது போகணும், என்ன பண்ணுறீங்க, நான் தான் சொன்னேன்ல, நான் உடனே ஜோசியரை வர வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அன்பு உனக்கு கட்டம் சரியில்லடா, உன் ஜாதகத்தை கொடு, கையை கொடு அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க. பார்த்தா என்ன இவங்களுக்கு 38 நாளைக்கு இவங்களுக்கு நேரம் காலம் சரியில்லை, இவங்க வந்து ஒரு விரதம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. விரதமா? என்ன விரதம்? ஆமாம்மா உங்கள் பேரனுக்கு முக்கியமான ஒரு கண்டம் இருக்குது, கண்டிப்பாக அதுலேருந்து ஆபத்துலேருந்து தப்பிக்கணும்னா ஒரு விரதம் இருக்கணும், இப்போ நெருப்புலேருந்து மீண்டு வந்திருப்பீங்களே. ஆமாம் ஆமாம் அப்படின்னு ஓவரா ஆக்டிங்கை போடுதுங்க. சிவகாமி பார்க்குது, நம்ம சொன்னதை அப்படியே சொல்லி வச்சு சொல்கிறாளே அப்படின்ட்டு, இங்கே பாருங்கம்மா நான் ஒரு விரதம் சொல்கிறேன், அதை நீ 38 நாள் நீ கடை பிடிக்கணும், அப்படி நீ கடைப்பிடிச்சின்னா உன் புருஷனோட உசுரை காப்பாற்ற முடியும், உன் மாங்கல்யம் நிலைக்கும் அப்படி இப்படின்னு அள்ளி விட்றாங்க. உடனே கண்மணி நான் கண்டிப்பாக இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா நீ சுத்தபத்தமாக விரதம் இருக்கணும், நீ தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி நான் இருந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. மயூரியும் ஸ்வேதாவும் சூப்பர் சூப்பர், இனிமேல் அதுங்க ஒன்றும் சேர முடியாது, இன்னும் கிட்டத்தட்ட 40 நாளைக்கு அதுங்க என்ன படாத பாடு படணும், அவளுக்கு இருக்குடி அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிறதுங்க. இந்த தகவலை வெண்ணிலாவுக்கு சொல்லிக்கிட்டு ரொம்ப சிரிச்சுக்கிறதுங்க. அது ரெண்டு பேரும் அதை பார்க்குறாங்க. அன்பும் கண்மணியும் எப்படி பேசுகிறா பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, இதுங்களாம் நம்ம வீட்டு ஆளுங்களா, எவளுக்கோ சப்போர்ட் பண்ணி பேசுகிறத பாரு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இதுகளை என்ன பண்ணலாம், இதுகளுக்கு வேணுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் கண்மணி, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கையில சிவகாமி வருது. நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், அதுகளை சும்மா விடக்கூடாது, இங்கே பாரு அன்பு, இங்கே பாரு கண்மணி, தெய்வ நம்பிக்கை இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலை, அவங்க சாமி கும்பிடுங்க வைங்கன்னு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு நாங்கள் விரதம் இருக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிக்குவோம். ஆனால் நீ எப்பவும் போல் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இரு, ஆனால் அதுக்கு நான் ஒன்றும் சொல்லலை, ஆனால் நீங்கள் எப்பவும் போல் உங்கள் வாழ்க்கையை நடத்தணும், இதுதான் என்னோட ஆசை, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சிவகாமி சொல்கிறாங்க. அத்தை என்னத்தை சொல்கிறீங்க? ஆமாம் அந்த கிழவி வேணுக்குன்னே சொல்கிறான்னு தெரியுது, அவங்க கண்ணுக்கு முன்னாடி நீ விரதம் இருக்கிறதா இருந்துக்க, ஆனால் எனக்காக நீங்கள் குடும்ப வாழ்க்கையை தொடங்கணும், தொடங்கி நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். அவங்க 38 நாள் உங்களை பிரிக்க நினைக்கிறாங்க, ஆனால் அந்த 38 நாளில் நீ வாந்தி எடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படியே அம்மா அத்தைன்னு கட்டிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக தினம் தினம் சந்தோஷம் உல்லாச இரவுகள் அனுபவிக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்களை பிரிச்சுட்டோம் பிரிச்சுட்டோன்னு அவ்வளோ ஒரு சந்தோஷம் இதுகளுக்கு. அப்பா ஜாலி, சாமி கும்பிட்றா தொழுகிறா வைக்கிறா அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்குதுங்க. அன்பும் கண்மணியும் சேரவே மாட்டாங்கன்னு இவங்க ஒரு கனவு இருக்கு. ஆனால் இவங்க ஒன்று சேர்ந்து வாழ்ந்தோ வாழ்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக 38 நாள் கழிக்கலைங்க, ஒரு 30 35 நாள் வந்துட்டு இருக்கையில பார்த்தீங்கன்னா வேன்னு வாந்தி எடுக்குது கண்மணி. என்னது வாந்தி எடுக்கிறா, என்னடி சாப்பிட்டது சேரலையா அப்படின்னு கேட்க, அப்பெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கையை பிடிச்சி பார்க்குறாங்க, என் மருமக உண்டாயிருக்கா? ஏ என்னடி அவள் விரதம் இருந்துட்டு இருக்கா, உண்டாயிருக்கான்னு சொல்கிற. இங்கே பாருங்க, நீங்கள் விரதம் இருக்க சொன்னது 30 நாள் கூட ஆகலை, ஆனால் இப்போ அவ வயிற்றுல 40 நாள் குழந்தை இருக்குது அப்படிங்கல அவள் ஏற்கனவே உண்டாயிட்டா என் மருமக அப்படிங்கிறாங்க. ராஜேஸ்வரி செம்ம காண்டாகிறாங்க. பாருங்க அத்தை, நீங்கள் விரதம் இருக்க சொல்லி 30 நாள் தான் ஆகுது, ஆனால் என் மருமக வயிற்றுல இப்போ கரு 40 நாள் கரு உண்டாயிருக்கு அப்படின்னா என்னடி அர்த்தம்? அப்படின்னா என்ன அர்த்தம்? என் மயனுக்கும் மருமகளுக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டு எப்போ முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஏய் என்னடி சொல்றீங்க? ஆமாத்த, எத்தனை நாளைக்கு நீங்கள் உங்களோட ஏமாத்து வேலை எங்ககிட்ட காட்டுறீங்களா? நாங்கள் ஜோசியர் வேற ஜோசியர் நல்ல ஜோசியரை பார்த்துட்டோம். அவங்க சொல்லிட்டாங்க, யார் சொன்னது, எந்த கேனை சிரிக்கி சொன்னதுன்னே சொன்னார். ஏய் என்ன அவர் சொன்னாரா இல்லை நீ சொல்றியா? அத்தை நான் உண்மையத்தான் அத்தை சொன்னேன். யார் சொன்னது? இந்த ரெண்டு ஜாதகமும் ராஜ யோக ஜாதகம், இந்நேரம் ஒன்று சேர்ந்திருந்தா நல்ல வாழ்க்கையில வந்திருப்பாங்க. இப்போ ஒன்றும் கெட்டு போல, அவங்க எல்லா நாளும் சேர்ற எல்லா நாளுமே நல்ல நாள்னு அவர் சொல்லிட்டாரு. அதுக்கு மேலே வேற என்னத்த வேணும்? அப்போ இருந்தாலும் எங்கிட்ட நீ சொல்றது இல்லையா? இதை என்னத்த சொல்றது? சொன்னா நீங்க தான் அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணி விட்றீங்க, உங்களுக்கு வேண்டாத பேச்சை கேட்டு. அதனால தான் பார்த்தேன், ஆண்டவன் கணக்கை முடிச்சுட்டான், அவங்க வாழ்க்கையை தொடக்காச்சு, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது அத்தை. அப்போ விரதம் இருந்துட்டு இப்படிலாம் பண்ணலாமா? விரதத்துக்கு இதுக்கு என்ன அத்தை இருக்கு? அவ சாமி கிட்ட பயபக்தியா இருந்தா அவ்வளோதான். டே அன்பு கண்மணி நீங்க போங்க, நான் சொல்றேன் போங்க அப்படின்னு நைஸா எஸ் ஆயிருதுங்க. கார்த்தி உடனே பிக் மம்மி இன்னைக்கு தான் சூப்பராக பட்டையை கழட்டிட்டீங்க, ஐயோ அப்படி இப்படிங்கிறாரு. அப்படி கை கொடுங்க கை கொடுங்கிறாரு. இப்படித்தான் பெரியம்மா இருக்கணும், நீங்கள் சூப்பர் அப்படிங்கிறாங்க. பாட்டிக்கு அந்த பிள்ளைங்க பேத்திகளுக்கெல்லாம் செம்ம காண்டாகுது. என்ன இவ இப்படி வாய் பேச ஆரம்பிச்சுட்டாங்க, ஐயோ ஒன்றும் புரியலையே அப்படிங்கல ஃபோன் அடிக்குது இந்த வெண்ணிலா. வெண்ணிலா வந்துட்டு என்ன பாட்டி அங்கே நடக்குது அப்படிங்கல, என்னத்தம்மா சொல்றது, அதுங்க ரெண்டும் ஒன்று சேர்ந்துட்டாங்கம்மா. என்ன பாட்டி? ஆமாம் அவ கர்ப்பமா இருக்கா. என்ன சொல்றீங்க? ஆமா அந்த கண்மணி வீணா போன ஒண்ணும் இல்லாதவ கர்ப்பமா இருக்காளாம் அப்படின்னு அடிச்சுக்கிறாங்க. என்ன பாட்டி, அக்கா அண்ணி நீங்களாம் எதுக்கு இருந்து இப்படி ஆக்கிட்டீங்களே, நான் இருக்கிற வரைக்கும் அது ஒண்ணுமே நடக்கல, நான் அங்கிட்டு வந்துட்டேன் இப்படி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா கத்துறாங்க. ச்சே அப்படிங்கல, இப்போ என்ன வெண்ணிலா பண்றது? நீ அன்பு மறந்துடணுமா? நான் ஏன் மறக்கிறேன்? குழந்தை உண்டானா அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்க தெரியாதா என்ன? கவலைப்படாதீங்க, அதை உண்டு இல்லாமல் பண்றது என்னோட வேலை. எப்படி நீ அங்கே இருக்கல நான் இருக்கேன்னு யார் சொன்னா? இதோ பாட்டி முடியலைன்னு சொல்லிட்டு நான் அங்கே வர்றேன். ஐ நல்ல ஐடியா பாட்டி, இந்த வேலையை இன்னைக்கே ஆரம்பிங்க, வெண்ணிலா நம்ம வீட்டுக்கு வந்தா தான் கரெக்டாக இருக்கும், களை கட்டும் அப்படிங்கிறாளுங்க. இவளுக்கெல்லாம் நல்ல பொம்பளைங்களாங்க, என்னங்க இவளுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கலாம்? கரெக்டாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இவங்க என்னதான் பண்ணிக்கிட்டாலும் நம்ம கண்மணி அன்பை பிரிக்கவே முடியாதுங்க. அவங்க சும்மா ஜம் ஜம்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அத்தையோட மதிப்பு மனசில் அவ்வளோ உசந்துருக்கு. அன்பு பார்க்குறாரு, இங்கே பாரு கண்மணி, இனிமேல் யாருக்காகவும் எதுக்காகவும் கவலைப்படாதன்னு சொல்லிக்கிட்டு கீழே பார்த்தா கரெக்டாக பாட்டி ஐயோ அப்படின்னு கத்துறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு ஓடுனா எனக்கு நெஞ்சு வலிக்குதே முடியலையே அப்படின்னு கத்துது. என்னாச்சு, ஏன் பாட்டி ஏன் பாட்டி அப்படின்னு சொன்ன கையோட டாக்டரை வர வைக்கிறாங்க. பார்க்குறாங்க, அவங்களுக்கு ஹார்ட் கொஞ்சம் வீக்காக இருக்குது, அவங்க மனசு நோகாமல் நடந்துக்கணும், பக்கத்துலேயே இருந்து இந்த மாத்திரையெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, நீ இருக்கியா அப்படிங்கிற மயூரி, எனக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னு ஆளாளுக்கு நவுந்துக்கிறதுங்க. ஒரு பாட்டிக்கு மரியாதை இல்லை அந்த வீட்டில், மாத்திரை கொடுக்க மாட்டீங்களா அப்படின்ட்டு கண்மணி என்ன பண்ணுது, நான் வேணா கொடுக்குறேன், ஏன்னாதே நீயா, நீலாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு யார் தேவையோ அவங்கள நான் வர வச்சுக்கிறேன் அப்படிங்கிற சிவகாமி பார்க்குது. கண்டிப்பாக அந்த வெண்ணிலாவை தான் வர வைக்க போகிறாங்கன்னு, இதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு உங்கள் இஷ்டம் அத்தை அப்படின்னு போகிறாங்க. அடுத்து அதே மாதிரி வெண்ணிலாவையும் வர வச்சுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு பாட்டி பாட்டின்னு அலறி அடிச்சுட்டு நல்ல பிள்ளை நாய் நேரம் தூத்துக்குடி வெங்காயம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஓடி வருது. பாட்டி கவலைப்படாதீங்க பாட்டி, நான் இருக்கேன் பாட்டி, என்னாச்சு பாட்டி அப்படின்னு நடிக்குது. அப்படியே கண்மணி அன்பையும் பார்க்குது. வந்துட்டேன்ல, திரும்பி வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா அப்படி எகத்தாளமாக கத்துது. பாட்டி கவலையப்படாதீங்க, அவ கரு உருவானா என்ன, அதை நம்ம ஏதாவது பண்ணி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி கவலைப்படாதீங்க பாட்டி, அவளை இன்னும் ஒரே வாரத்தில் அவள் வயிற்றுல இருக்கிறத எடுத்து காமிக்கிறேன் அப்படின்னு சவால் விட்டுக்கிறாங்க. அண்ணி அக்கா நீங்கள் தான் எனக்கு உதவியாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி வெண்ணிலா, நீ இந்த வீட்டில் இல்லாமல் எப்படி இருந்துச்சு தெரியுமா, அவள் என்னமோ ஆட்டம் ஆடிட்டுக்கா, எவ்வளவு நடிச்சிருக்கிறா, விரதம் இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு புருஷனும் பொண்டாட்டி உல்லாசமாக இருந்திருக்காளுகளே, எனக்கு வயிறு எரியுதே, இதையே ஒரு காரணமாக வச்சு சாமிக்கு விரதம் இருந்துட்டு இப்படி தப்பு பண்ணியிருக்காளுக அப்படின்னு சாமியை வச்சு அவளை அடிக்க வைக்கணும். என்ன வெண்ணிலா சொல்கிற? ஆமாம், சாமி குத்தம் வர வைக்கணும், என்ன பண்ணலாம்? என்ன பண்ணுறதா, சாமி கும்பிடுவாள்ல, அங்கே விளக்கு ஏற்றுவாள்ல, அதை வச்சு ஒரு இதை பண்ணிடுவோம். வெண்ணிலா சூப்பர், வெண்ணிலா நீ தான் சூப்பர் அப்படிங்கிறாங்க. ஆனால் கடவுள் ஒன்று இருக்காருல்லங்க, விடுவாரா என்ன? திட்டத்தை பயங்கரமாக தீட்டுதுங்க. நாளைக்கு காலைல கண்டிப்பாக எந்திரிச்சு சாமி கும்பிடுவா, கும்பிட்டுட்டு விளக்க வைப்பா, விளக்க வைக்கிறத நம்ம வச்சிட வேண்டியதான் அவளுக்கு அப்படிங்கிறாங்க. இங்கே அன்பு என்ன பண்ணுறாங்க, இவங்க 3 பேரும் பேசுகிறத கேட்டுட்டு, அடி பாவிங்களா இந்த வேலை பண்ணிட்டு இருக்கீங்களா, இருங்கடி காலையிலக்கு உங்களுக்கு வைக்கிறேன்டி கச்சேரியா அப்படின்ட்டு கண்மணிட்டு போய் எல்லா விவரத்தையும் சொல்கிறாரு. இங்கே பாரு கண்மணி, நீ காலையிலக்கு சாமி கும்பிட போக வேணாம் அப்படிங்கிறாங்க. ஏன் வேண்டாம், எதுக்கு அன்பு, நான் சொல்கிறத கேளு, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கல அவங்க 3 பேர் சொன்னதை சொல்கிறாங்களா. அப்படியே செம்ம காண்டாரு. ஆத்தாடி இப்படி பண்ணுறாளுகளா, நான் போகல, ஆனால் நீ போயிட்டேன்னு நினச்சி அங்கே வந்து ஏதோ பண்ண போகிறாளுக, அவளுக்கு தான் அதில் மாட்டிக்க போகிறாளுக, நீ கவலையப்படாத அப்படிங்கிறாங்க. நான் இருக்கையில நீ கவலைப்படக்கூடாதுடா, நீங்கள் இருக்கையில எனக்கு என்ன மாமா கவலை அப்படின்னு சொல்லி கட்டிக்கிறாங்க. காலையில் எந்திரிச்சோன்னே கண்மணி என்ன பண்ணுறாங்க, குளிச்சு தலை மூழ்கி தலையில் வண்டை கட்டிக்கிட்டு அப்படியே ஹாலில் இருக்க சாமி போட்டாக்கு தீப ஆராதனை காட்டுறாங்க. அப்படியே அவ்வளோ அழகாக சந்தோஷமாக காமிக்கிறாங்க. அப்படி பார்க்குறாரு. அன்பு வராங்க, சிவகாமி வருது. என்னம்மா உள்ளுக்குள்ள போய் சாமி கும்பிடலையா சாமி ரூமில் அப்படின்னு கேட்க, இல்லை அத்தை, உங்கள் பையன்தான் இங்கேயே சாமி கும்பிட சொன்னார். சரிம்மா சரிம்மா அப்படின்னு சாமி கும்பிட்டுட்டு சிவகாமி போயிடுது. போன கையோட அன்பு வந்து அப்படியே பின்னாடி இடுப்பை இறுக்க பிடிக்கிறாங்க. கரெக்டாக அவளுக வராளுக. ஏ என்ன என்ன நடக்குதுங்க அப்படிங்கல, என்ன என் பொண்டாட்டியை நான் கட்டி பிடிக்கிறேன், சே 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 சாமி முன்னாடியா அப்படின்னு சொல்லல கையை எடுக்கிறாரு. சாமிக்கா நான் கையெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீ பூஜை ரூம்லவே பண்ணாமல் இங்கே கும்பிட்டுட்டு இருக்க, அதுக்கெல்லாம் கும்பிடுறதுக்கு நேரம் வரும், நீ வாடா தங்கம் அப்படின்னு அன்பு கண்மணியை கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன இவ பாட்டுக்கு போயிட்டு இருக்காளே, ஐயோ நம்ம நினச்சது வீணா போதே அப்படின்னு 3 பேரும் முட்டிக்கிட்டு இருக்காளுங்க. என்ன ஃப்ரெண்ட், அன்பு இருக்கிற வரைக்கும் கண்மணிக்கு ஒன்றும் நடக்காதானே. பார்க்கலாம் ஃப்ரெண்ட், இப்படியும் போகலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.